Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். காவிரி வடகரை தலங்கள் அதை நிறைவு செய்து இப்ப தென்கரை தலங்கள், அதில் நூற்றி இருபதாவது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இது நூற்றி எண்பத்தி மூன்றாவது தலத்துக்கு வந்துட்டோம். அப்பர் சுவாமிகள் நாவுக்கரசர் என்று இறைவனால் அழகாக அழைக்கப்பட்ட அருளாளர் பாடிய தலத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அதுதான் திரு கன்றாய்ப்பூர். இந்த தலத்துக்கு எப்படி போகிறது? அடுத்த தடவை நம்மலாம் திருவாரூர் போனோம்னா திருவாரூர் இறைவனை பார்க்கலாம், ரசிக்கலாம், வீதி விடங்கரை பாடி ஆராதிக்கலாம். ஆனால் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் அங்கேயே இருக்கணும். அவரை சுற்றி பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர்னு எவ்வளவு பாடல் பெற்ற தலங்கள். திருவாரூர்லேருந்து மாவூர் வந்து அங்கேருந்து கிழக்கு பக்கமாக ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த தலத்துக்கு வரலாம். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா முருகனுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று தலங்கள் சொல்லுவாங்க இந்த நாகையை சுற்றி. சிக்கல், எட்டுக்குடி, எண்கண். அப்படி எட்டுக்குடி, திருவாரூரிலிருந்து எட்டுக்குடிக்கு வரும் அந்த வழியில இருக்கக்கூடிய தலம் தான் திரு கன்றாய்ப்பூர், கன்றாப்பூர் அப்படிலாம் சொல்லுவாங்க. நடுத்தரிநாதர், நடுத்தரி அப்பர், இதுதான் இறைவனுடைய பெயர். கல்பனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான பனை மரம் தான் தலவிருட்சமா இருக்கு. இந்த பேரே ஒரு மாதிரி ரொம்ப வித்தியாசமா இருக்கே. இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான புராணமும் உண்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்கால் அம்மையார் அவர்களை ஒத்த ஒரு பக்தை இங்க இருக்கா. இவ யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ பேரு வந்து சுதாவல்லின்னு சொல்லிட்டு கைலாயத்துல அம்பிகை இல்லாத சமயத்துல இறைவனை மயக்க, தான் தான் அம்பிகை என்று மயக்க முயற்சித்த ஒரு பெண் அம்பிகையின் சாபத்திற்கு ஆளாகின்றாள். இதற்கான பிராயச்சித்தம் என்ன? இறைவன் பால் கொண்ட அன்பால் செய்து விட்டேன், அம்மை அப்பரை இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற தவறை உணர்ந்தாள். ஆனா இறைவன் பால் உள்ள அன்பு பக்தி மாறல. அப்போ இன்னொரு பிறவி எடுத்து பிராயச்சித்தம், அதற்காக ஒரு சாப விமோசனத்திற்காக அந்த மங்கையானவள் இன்னொரு பிறவி எடுத்து வருகின்றாள். அப்படி எடுத்து வரும்பொழுது அவ பேரு கமலவல்லி. சின்ன வயசுல இருந்தே ரொம்பவே சிவன் பால் பக்தி கொண்ட குடும்பத்தில் பிறக்கின்றாள். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம ரொம்ப பக்தியோட இருக்கோம்னா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கும். ஒன்று, நம்முடைய பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த தொடர்பு தொடர்ச்சி.
இல்லை. நம்முடைய முன்னோர்கள் எந்த இல்லத்துல பிறக்கிறோமோ தெரியாது. அந்த முன்னோர்கள் எல்லாருமே சிவன் பால் பக்தி கொண்டு சிவத்தொண்டு செய்தவர்களாக இருந்தார்கள் அப்படின்னா அந்த பக்தி, அந்த தொண்டு, அவர் பால் அன்பு, அன்பே சிவம் இல்லையா, அவர் பால் உள்ள அன்பு நமக்கு இயற்கையாகவே வரும். அது ரத்தத்திலேயே இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, வீரம் மட்டுமா, பக்தி, இறைவன் பால் கொண்ட அன்பு எல்லாமே நமக்குள்ள இருக்கு. அப்படி நல்ல ஒரு குடும்பத்தில் வந்ததால் அவளுக்கும் அந்த பக்தி என்பது வருகிறது. அவங்க குடும்பத்துல வந்து கல்யாணம் பண்ற வயசு வந்துட்டோம்னா கல்யாணம் பண்றாங்க. அவளுக்கு விருப்பம் இல்லை, ஆனா பெற்றோர்களுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறா. எப்படி புனிதவதியாக காரைக்கால் அப்படின்ற ஊர்ல புனிதவதியாக இந்த அம்மா நம்ம காரைக்கால் அம்மையார் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ அதே மாதிரி கல்யாணம். ரொம்ப மிகுந்த பக்தி. கணவனுக்கும் பக்தி உண்டு, ஆனா இவளுடைய பக்திக்கு அளவே இல்லை. அதனால இவள் எந்த திருமேனிய அந்த லிங்கத்தை தொட்டு தீண்டி பூஜை செய்கிறாளோ ஒரு நாள் கோவத்துல அந்த கணவன் போய் அதை கிணத்துலயே போட்டுட்டார். அதனால அவளால பக்தியை செலுத்த முடியல. இப்ப அவ யோசிக்கிறா, நம்ம இல்லத்திலேயே இருந்து கணவனோட இருக்கணுமா இல்லை வெளியில போகணுமா தெரியல, ஆனா சிவபக்தியை விட்டுட்டு இருக்க முடியல. அப்ப அவ எதை சிவமாக பாவிக்கின்றாள்? சாக்கிய நாயனார் பார்த்தீங்கன்னா கல்லை எடுத்து இது மலராக மாறட்டும்னு கல்லை போடுவார். சிவன் மேல கல்லை போட்டார், அது சிவன் கிட்ட போகும்பொழுது பூவா மாறுச்சு. ஆனா கைலாயத்துல மன்மதன் பூவை போடுறார், அது வந்து இறைவன் மேல அந்த பூ கூட அவருக்கு பிடிக்காம கண்ணை திறக்கிறார், காமதகனம் செய்கின்றார். அப்ப இறைவன் பால் அன்பு கொண்டு எதை செய்தாலும் ஏற்றுக்கொள்வார். அதனால தானே கண்ணப்பர் கொடுத்த பன்றிக்கறி கூட ஏற்றுக்கொண்டார். சாப்பிட்டார்னு சொல்லல, பக்தியால் கொடுத்ததை ஏற்றுக்கொண்டார். இப்ப இந்த பெண்ணுக்கு எதை வணங்குவது என்று தெரியவில்லை, கணவனுக்கு தெரிந்தால் திட்டுவார். அதனால கன்றாய்ப்பூர் இல்லையா அந்த ஊருக்கு பேரு. கன்றுனா தெரியும் உங்களுக்கு, சின்ன பசுவி பசு ஈன்ற கன்று அந்த காலத்துலலாம் வீட்லயே இருக்கும் இல்லையா அந்த கன்று. ஆப்பூர், ஆப்பு அப்படின்னா அதை கட்டும் ஒரு தறி. அந்த அந்த கன்றையும் அந்த கட்டும் தறி அதையே வந்து ஒரு சிவலிங்கமா நினைச்சுக்கிறான். தினமும் பூஜை செய்யறான். ஒரு நாள் கணவருக்கு அவ எதை வச்சு பக்தி பண்றா, இவளால சிவனை விட்டு அந்த பக்தியை விட்டுட்டு இருக்க முடியாதே அப்படின்னு குறிப்பா பார்க்க பார்க்க கண்டுபிடிக்கிறார். அப்ப ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து அந்த கன்றை கட்டி இருக்கும் அந்த தறி அப்படியே அறுக்கிறார். அவ பதறா, ஏன்னா அவளை பொறுத்த வரைக்கும் அதுதான் அவளுடைய இறைவன். அப்படி அவர் வெட்டும் பொழுது அந்த கயிற்றிலிருந்து ரத்தம் பீறிட்டு வருகிறது. அதிலேயே அவர் புரிஞ்சின்றார், இதற்குள் ஒரு ஜீவன் இறைவன் இருக்கின்றார். இன்றும் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க திருமேனியில வெட்டுப்பட்ட காயம் இருக்கிறது அதிசயம். அதனால் இறைவன் அவளுடைய வருத்தம் நீக்கி அவளை ஏற்றுக்கொள்கின்றார் என்பது தலபுராணம். அதனாலதான் இறைவனுக்கு அந்த நடுவுல இருக்கிற தறியை வெட்டினார் இல்லையா, அதனால இறைவனுக்கு நடுத்தறியப்பர். இதுதான் இறைவனுடைய பெயர். இப்படி ஒரு ஒரு பேராகட்டும் ஊராகட்டும் தல விருட்சமாகட்டும் அதற்குள் பொதிந்திருக்கின்ற தல வரலாறு, அதை எவ்வளவு நாளாக சிவபக்தர்கள் இன்னைக்காவது நிறைய விஷயங்கள் இருக்குது. சோஷியல் மீடியா அப்படின்ற விஷயத்துல நம்ம பதிவேற்றம் செய்து வைக்கலாம். இது மாதிரியான ஒரு நிகழ்ச்சி கூட அந்த ஒரு முயற்சி தானே. அப்படி பதிவேற்றம் கூட செய்ய முடியாத புத்தகங்கள், பெண் அப்படின்னு சொல்ற எழுத்தாணி எல்லாம் இல்லாத காலத்திலிருந்து நம்முடைய முன்னோர்கள் இந்த தல புராணத்தையும் அந்த திருக்கோயிலின் மகிமைகளையும் அப்படியே வம்சம் வம்சமாக எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இந்த ஒரு அற்புத தலத்திற்கு நாமும் செல்ல வேண்டும். இந்த தலத்தில் இருக்கிற அழகு என்ன தெரியுமா? காளத்தி, சிதம்பரம், நாகை காரோணம், இது மாதிரி இருக்கக்கூடிய கஷேத்திரங்களை விட இந்த தலத்துக்கு ரெண்டு தடவை போயிட்டு வந்துட்டோம்னா மேலான பலன் உண்டாம். இந்த தலத்தினுடைய பெயர் திருக்கன்றாய்பூர் நான் சொல்லும் பொழுதே நீங்களும் சொல்லிட்டீங்கன்னா அது பெரிய பெரிய தலங்களை பார்த்த ஒரு பலனை கொடுக்குமா. இந்த தலம் வழியா நடந்து போனாலே அந்த தலத்தில் இரவு தங்கி பூஜை செய்த பலனை கொடுக்குமா. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய தலம் தான் இந்த தலம். ஆஹ் இந்த தலங்களை எல்லாம் நாம் தரிசிக்க வேண்டும். நிறைய பேர் தரிசனம் செய்த சான்றோர்கள் அன்பர்கள் இருப்பீர்கள். இல்லாதவர்களும் கண்டிப்பா இந்த ஒரு தலத்திற்கு அடியேன் சொல்லிட்டு வந்த வரிசையான திருவாரூர் சுற்றியுள்ள தலங்கள், அதுவும் தலப்புராணம் தெரிந்து பார்த்தோம் என்றால் அதில் உள்ள இன்பமே சொல்லவே முடியாது. அன்பே சிவம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.